Hello everyone, I am Parthiban, welcome to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 15/5/2024. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு 6:30க்கு ரீச் ஆகிற மாதிரி இந்த வீடியோவை செட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே 5ஆம் தேதி சண்டே நீட் எக்ஸாம் முடிஞ்சுது. இந்த நீட் எக்ஸாமுக்கு இது வரைக்கும் டோட்டலாக எத்தனை பேர் வந்திருக்காங்க, அதாவது வருகை புரிந்தவர்களுடைய எண்ணிக்கை நாடு முழுவதிலும், அதில் ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர், டிரான்ஸ்ஜெண்டர் எத்தனை பேர் அப்படிங்கிற தகவலை இந்தியன் எக்ஸ்பிரஸ் நியூஸ் அப்டேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்துட்டு என்டிஏனுடைய அதிகாரிகள்கிட்டருந்து இந்த தகவலை வாங்கியிருக்கிறதா கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனை பேர் நீட் எக்ஸாம் எழுதுனாங்க அப்படிங்கிற தகவலையும், அதில் மாநில வாரியாக எத்தனை பேர் ப்ரெசண்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு நீங்கள் ஒரு லைக் பட்டனை போட்டுட்டு, இது வரைக்கும் SAP ViEWS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலோ அல்லது இப்போ தான் சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா NEET 2024 entire process counselling முடித்து உங்களுக்கு செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற வரைக்குமான எல்லா அப்டேட்ஸும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வீடியோ உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த அப்டேட்டை பார்த்துடலாம், என்ன எத்தனை பேர் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத. உங்களுக்கு தம்ப்நெயிலேயே கொடுத்துட்டேன். 23 lakhs 20. இப்போ உங்களுக்கு தம்ப்நெயிலேயே கொடுத்துருப்பேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா மே 5ஆம் தேதி 2024 நடந்த நீட் எக்ஸாமுக்கு மொத்தமாக 23,27,731 பேர் நீட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதில் ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர், டிரான்ஸ்ஜெண்டர் எத்தனை பேர் அப்படிங்கிற எல்லா தகவலையும் இதில் பார்த்துடலாம். NEET UG 2024 நீட் தேர்வு வருகை பதிவு 96% வந்து ப்ரெசென்ட் ஆகியிருக்காங்க. ஆண்களை விட பெண்கள் அதிகமாக தேர்வு எழுதியுள்ளனர். NEET UG 2024 நீட் தேர்வுக்கு விண்ணப்பித்தோர் 96% பேர் தேர்வு எழுதியதாக தேசிய தேர்வு முகமை அறிவிப்பு. ஆண்களை விட பெண்கள் அதிகம். தமிழ்நாடு வந்து அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜில் 4th place. அப்போ தமிழ்நாடு தான் வந்து அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜில் 4th place அப்படிங்கிற அந்த தகவலும் இருக்குது. இப்போது அடுத்தடுத்த தகவல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து இன்றைக்கி 15th May 2024 3:23க்கு இந்த போஸ்ட் பண்ணியிருக்காங்க, அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வேறு என்னென்ன தகவல்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
தேசிய தேர்வு முகமை NTA மே 5ஆம் தேதி இளங்கலை மருத்துவ மாணவர் சேர்க்கை தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வினை NEET UG 2024 தேர்வை நடத்துகிறது. இதில் ஒட்டுமொத்தமாக 96%க்கும் அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல் தேசிய தேர்வு முகமை இந்த மாதம் தற்காலிகமாக இனி வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீயும் அதுக்கான OMR சீட்டையும் வெளியிட வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விடை குறிப்புகள் நீட் தேர்வின் அதிகாரப்பூர்வ இணைய, அதாவது NTAனுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் https:exams.nta.ac.in NEET பக்கத்தில் கிடைக்கும் என கிடைக்கும். விடைத்தாள்கள் வெளியான பிறகு ஜூன் 14ஆம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஜெண்டர் வைஸாக எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத NTAட்டிருந்து இந்த நியூஸ் அப்டேட் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 9,96,393. அப்போ ஆண்கள் வந்து 9,96,393 பேர், பெண்கள் பார்த்தீங்கன்னா 13,31,321 பேர், டிரான்ஸ்ஜெண்டர் பார்த்தீங்கன்னா 17 பேர் தேர்வு எழுதியுள்ளனர். ஒட்டுமொத்தமாக 96.94% பதிவாகியுள்ள நிலையில் ஆண் விண்ணப்பதாரர்களின் வருகை, அதாவது மேல் அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் 96.92%, ஃபீமேலினுடைய அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் 96.96, திருநங்கைகளினுடைய அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் 94.44%. இதில் டாப் 5 ஸ்டேட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். மாநில வாரியாக செயல்திறன் உத்தரப்பிரதேசத்தில் வந்து 1,64,779 ஃபீமேலும், இதில் வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டரும், 1,67,690 மேல் கேண்டிடேட்ஸும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ இது வந்து யூபி தான் ஃபஸ்ட் பிளேஸு. இதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா வந்து செகண்ட் பிளேஸில் 1,56,795 female, 1,18,243 மேல், 2 டிரான்ஸ்ஜெண்டர் எழுதி மகாராஷ்டிரா செகண்ட் பிளேஸில் இருக்குது. அப்போது தேர்ட் பிளேஸில் ராஜஸ்தான் இருக்குது. உத்தரப்பிரதேஷ் பார்த்தாச்சு, மகாராஷ்டிரா பார்த்தாச்சு. ராஜஸ்தானில் 10,47,000, sorry, 1,04,753 male, female பார்த்தீங்கன்னா 88,367 ராஜஸ்தானில். ஃபீமேல் யாரும் எழுதலை. டோட்டலாக எத்தனை பேர்? 1,93,120. உத்தரப்பிரதேசில் 3,32,470, மகாராஷ்டிராவில் 2,75,040 கேண்டிடேட்ஸ் எழுதியிருக்காங்க. தமிழ்நாட்டில் மேல் பார்த்தீங்கன்னா 53,202, ஃபீமேல் 1,00,398. தமிழ்நாட்டில் 5 டிரான்ஸ்ஜெண்டர் எழுதியிருக்காங்க. அப்போ டோட்டலாக பார்க்கும்போது 1,53,605 கேண்டிடேட்ஸ் வந்து நீட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க தமிழ்நாட்டில். அப்போ தமிழ்நாடு ஃபோர்த் பிளேஸில் இருக்குது. 1, 2, 3, 4. Karnataka fifth place, male 58,429, female 92,443, transgender 1 கர்நாடகாவில். அப்போது டோட்டலாக பார்க்கும்போது 1,50,873. அப்போ கர்நாடகா ஃபிஃப்த் பிளேஸில் இருக்குது. தேசிய தேர்வு முகமை வழங்கிய தரவுகளின்படி ராஜஸ்தான் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆண் விண்ணப்பதாரர்கள் மூன்றாவது இடத்தில் உள்ளது. மேலும் 88,000 மேற்பட்ட பெண் விண்ணப்பதாரர்களும் மொத்த எண்ணிக்கையாக 1,93,00,000, சாரி 1.93 lakhs. ஓகேங்களா, 1,93,000. இதில் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் இல்லாத டாப் 5 மாநிலங்களில் ராஜஸ்தான் மட்டுமே உள்ளது. இம்முறை நீட் தேர்வில் ராஜஸ்தானிலும் பிரச்சனை நடந்துள்ளது. மே 5 ராஜஸ்தான் சவாய் மாதேபூர் மான்டவுன் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வந்து ஆதர்ஷ் வித்யா மந்திர் நடந்த ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவத்தில் இந்தி மீடியம் மாணவர்களுக்கு ஆங்கில வழி, சரி ஓகே, இதெல்லாம் வந்து தகவல்களாக கொடுத்துள்ளது. அதே போல் பீகாரில் வந்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதும் இஷ்யூஸாக இருக்குது. அப்போ மாநில வாரியாக Uttar Pradesh first place, Maharashtra second place, Rajasthan third place, Tamil Nadu fourth place, Karnataka fifth place, Kerala sixth place, Bihar ஆறாவது இடம், வெஸ்ட் பெங்கால் ஏழாவது இடம், குஜராத் எட்டாவது இடம், டெல்லி ஒன்பதாவது இடம். 1 2 3 4 5, 1 2 3 4 5 6 7 8 9. ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம SAP ViEWS YouTube சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்குறோம். அதையும் நீங்கள் பார்த்துட்டு மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் friend circle, relative circle, neighbour circle எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். இப்போ NEET UG 2024க்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே 5ஆம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் the admission வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் சார், 1 or 2 doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான 1 or 2 டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ NEET UG 2025க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், 11th இப்போ தான் நான் 12த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து 2025 ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.